எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற அந்த மூலிகைக்கு பேர் ஊமத்தன். இந்த ஊமத்தம் வந்து நம்ம நிறைய சாலை ஓரங்களில் பார்த்துருப்போம், தன்னோட வீடுகளுக்கு அருகிலையும் பார்த்துருப்போம், நிறைய காடுகளுக்கு பகுதிகளில் பார்த்துருப்போம். இந்த மூலிகை இவ்வளவு சக்தி வாய்ந்ததான்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஊமத்தம்னாவே என்ன சொல்லுவாங்க, ஊமத்தில் நமக்கு தட்டுரா மெட்டல் அப்படின்னு இந்த மூலிகை வந்து வெள்ளை ஊமத்தம், கரு ஊமத்தம், நீலம் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகைகள் இருந்தாலும் நமக்கு இந்த வெள்ளை ஊமத்தம் தான் வந்து ஏராளமாக நம்ம எளிதில் கிடைக்கிறது. இந்த வெள்ளை ஊமத்தத்தோட இலை, பூ, தண்டு, அதோடைய காய்கள், விதை, இது பல வகையாக வந்து பல்வேறு மருத்துவத்தில் பயன்படுது. நமக்கு எளிமையாக பார்க்குறது இதோட இலைகளை வந்து இலைகளில் ட்ரோஃபேன் அப்படின்ற ஒரு காம்போனன்ட் இருக்குது. இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் இருக்குது. நம்ம மருத்துவத்தில் வாதம் தொடர்பாக வலி எங்கெல்லாம் இருக்கோ, வீக்கம் எங்கே இருக்கோ அதை கூட கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த இலையை கொய்து இலையோட சம அளவு நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஐம்பது கிராம் இலையை எடுத்துக்கிறோம்னா ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய், இதை வந்து சம அளவு அரைத்து நம்ம மேலே இலைகளை வதக்கியோ அல்ல அரைத்தோ மேலே எந்த இடத்துல வீக்கம் இருக்கோ அது பற்று போட அந்த வீக்கத்தை உருக்கும், அந்த வலி அந்த வீக்கம் வந்து குறையும். அதுக்கெல்லாம் மேலே இன்றைய காலகட்டத்தில் ஒரு சவாலான ஒரு மருத்துவத்துக்கு இது வந்து அற்புதமான மூலிகையாக இருக்குது. ஊமத்தத்தோட இலைகளை எடுத்துட்டு இந்த இலையை வந்து ஒரு நூறு கிராம் இலையை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, கைப்பிடி அளவுக்கு நீ இலையை எடுத்துக்கிறோன்னா இந்த இலையை நல்லா அடைச்சிட்டு இதுக்கு சம அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம ஒரு எண்ணெயாக காய்ச்சி எடுக்கிறதுக்கு பேர் மத்தன் தைலம் அப்படின்றாங்க, ஊமத்தன் தைலம். இந்த மத்தன் தைலம் எதற்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், சர்க்கரை நோய் புண், ஆறாத சர்க்கரை நோயால் உண்டான புண், டயபெட்டிக் ஊண்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஊண்டை சரி பண்ணுறதுல இந்த ஊமத்தனுக்கு நிகர் ஊமத்தன் தான். நிறைய பேர் வந்து இந்த மத்தன் தைலம், இந்த ஊமத்தனோட தயாரிப்பில் செய்யப்பட்ட எண்ணெயை வைத்து தங்களுடைய சர்க்கரை நோய் புண்களை சரி பண்ணிக்க பார்த்துருக்கோம். இந்த ஊமத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த ட்ரோஃபோன் காம்போனண்ட்டை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் இருக்குது. நம்ம இந்த ஊமத்தையோட பயன்களை அறிவோம், நாம் பயன்படுத்துவோம், நாம் மூலிகையை பழகுவோம். வாருங்கள்.